சுவாமிக்கு ஒரு 86 வயது இருக்கும், கால் வலி இருக்கும். அந்த murugan நன்றி இல்லாமல் உங்களுக்கு கால் வலி கொடுத்துட்டாரு அப்படின்னார். எனக்கு முழு வலி கொடுக்கலையே, கால் வலி தானே கொடுத்தார். பார்த்தீங்கன்னா வாரியாக பெரிய பெரிய ருத்ராட்சம் போட்டிருப்பார், கௌரி சங்கர்னு போட்டிருக்கோம், நடராஜர் பதக்கம் இருக்கும். நான் சொன்னேன், பெரியப்பா இந்த பெரிய ருத்ராட்சம் போட்டுக்காதீங்க, கழுத்து வலிக்கும்னார். அந்த சாமி சொல்றாங்க, மேடையிலே அமர்ந்து பேசும் பொழுது ஆயிரக்கணக்கான பேர் பார்ப்பார்கள், அவர்களுக்கு புண்ணியம் வரட்டும் என்று நான் இதை சுமக்கிறேன். வயதுல பெரியவர்களோ பதவியில பெரியவர்களோ பெரியவர்கள் கிடையாது, தனக்கென்று வாழ்கிறவர்கள் சிறியவர்கள், பிறருக்கென்று வாழ்கிறவர்கள் பெரியவர்கள். அப்ப கண்ணதாசன் ஐயா அந்த நிகழ்ச்சியில் இருந்தார், அதுக்காகவே இதை சொல்றார் அவர். வாழைப்பழத்தை உரிச்சு சாப்பிடணும், தமிழை பிரிச்சு படிக்கணுமா, தாமரை கண்ணுன்னு எடுத்துக்கூடாது, தாம் அரை கண்ணால் நோக்கினர். பெண்கள்லாம் அந்த காலத்துல நேரா பார்க்க மாட்டாங்களாம். நம்ம வீட்டில் ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு கூட வருவானா, அவனே மச்சினு ஆயிடுவானா. அதுபோல் பக்திங்கிற மார்க்கத்தில் முத்தி அடைஞ்சிடலாங்கிறதுக்கு வாரியார் சாமியோட பஞ்சு இது. இந்த கடைக்குட்டியாக இருக்கிறவங்களுக்குலாம் ஞானம் அதிகம்னுவார். murugan கடைக்குட்டி, காந்தி கடைக்குட்டி, தாகூர் கடைக்குட்டி. சாமி கூட்டத்தில் பார்த்து கேட்குறாங்க, இங்கே யாரெல்லாம் கடைக்குட்டி கை தூக்குங்கன்னு. 2 வயசு இல்லை 3 வயசாக இருக்கும், அவனும் கடை தூக்குறான். வாரியார் கூப்பிட்டார், இங்கே வா, நீயே முடிவு பண்ணிட்டியே, இதை உங்கள் அப்பா அம்மா இல்லை முடிவு பண்ணணும். நாம் உள்ளத்தை கவுத்து வச்சுக்கணுமா, நான் நல்லா இருக்கணும், என் கடவுள் தான் உயர்ந்த, அப்படி உள்ளத்தை கவுத்து வச்சுக்கணுமா. தண்ணி விழுது ஆனால் உள்ளே போகல. ஏங்க நீங்கள் வணங்குற முருகனுக்கு 6 முகம்ங்கிறாங்க, அப்படி சுற்றி இருக்குதா இருந்தால் murugan எப்படி படுப்பார்? பொண்ணுக்கு எப்போ கல்யாணம்னா 6 மாசமாக நான் தூங்குறதே இல்லை சாமின்னார். வாரியா, ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ணுறதுக்கு இவர் 6 மாதம் தூங்கலையா? நம்ம முருகப்பெருமானுக்கு அத்தனை பேரும் நம்ம குழந்தைங்க, நமக்கு எல்லாம் கல்யாணம் பண்ண வேண்டிய வேலை அவர் இல்லையா, அவர் எப்படி தூங்குவார்னு கேட்டார். பித்தளை பாத்திரம் வந்து சமையல் ரூமில் இருக்கும், வெள்ளி பாத்திரம் அலமாரியில் இருக்கும், தங்க பாத்திரம் இரும்பு பீரோவில் இருக்கும். அது இருக்க வேண்டிய இடத்துல பெண்கள் எல்லாம் தங்கம் போன்றவர்கள், ஆண்கள்லாம் இரும்பு போன்றவர்கள். இவருடைய பிரசங்கம் கேட்டு சைவமானவர்களே பல கோடி, அதற்காகவே அவரை கோயில் கட்டி கும்பிடலாம்.
வணக்கங்க ஐயா.
வணக்கம்மா, வணக்கம்.
வாரியார் சுவாமிகளுடைய வாழ்க்கையில் நடந்த சுவாரஸ்யமான சம்பவங்கள் அப்படின்னா என்னங்க ஐயா?
சுவாமிக்கு ஒரு 86 வயது இருக்கும். அவங்களுக்கு வலது கால் முட்டி வலி, கால் வலி இருக்கும். அப்போ ஒரு அன்பர் வந்து சொன்னார், சுவாமி நீங்கள் முருகனுக்கு இவ்வளோ திருப்பணி பண்ணி கொடுத்தீங்க, அந்த murugan நன்றி இல்லாமல் உங்களுக்கு கால் வலி கொடுத்துட்டாரு அப்படின்னார். அப்பா முருகனை திட்டாது, எனக்கு முழு வலி கொடுக்கலையே, கால் வலி தானே கொடுத்தார். முழு வலின்னா ஹார்ட் அட்டாக், பேசக்கூடாதுன்னுடுவான். சாமிகள் எப்பயுமே நம்ம கடவுளை நோகக்கூடாது, அதையும் பாசிட்டிவாக எடுக்கிறாங்க ஞானிகள் எல்லாம், அதை வருத்தப்படாது. ஒரு காலத்தில் நம்ம தேவக்கோட்டைன்னு ஒரு ஊர், அங்கே தொடர்ந்து கந்தசஷ்டி விழாவில் சுவாமி பேச போவாங்க. நாராயண செட்டியார்னு ஒரு இல்லத்தில் தங்கியிருப்பாங்க. எதிர்லேயே கோயில், ரிக்ஷாவில் தான் போவாங்க, அது காருக்கு எடுக்க வேண்டாம், சும்மா கொஞ்சம் தூரம் தானே ரிக்ஷாவில் போவாங்க. அப்போ சுவாமி பார்த்தீங்கன்னா வாரியாக பெரிய பெரிய ருத்ராட்சம் போட்டிருப்பார், கௌரி சங்கர்னு போட்டிருக்கும், நடராஜர் பதக்கம் இருக்கும். அவங்க தளர்ந்து போனால் கழுத்து இப்படி சாஞ்சி இருக்கும். நான் சொன்னேன், பெரியப்பா இந்த பெரிய ருத்ராட்சம் போட்டுக்காதீங்க, கழுத்து வலிக்கும்னார். அவங்க சாமி சொல்கிறாங்க, ஏன் தம்பி, என்னை பையன்தான் இருந்தான் தம்பி, இதை நான் அழகுக்கு போட்டுக்கிறேன்னா, இல்லை இதை போட்டால் தான் எனக்கு பெருமையா? அதெல்லாம் இல்லைப்பா, ருத்ராட்சத்தை தரிசித்தாலேயே புண்ணியமா. மேடையிலே அமர்ந்து பேசும் பொழுது ஆயிரக்கணக்கான பேர் பார்ப்பார்கள், அவர்களுக்கு புண்ணியம் வரட்டும் என்று நான் இதை சுமக்கிறேன். இது எனக்கு வலி, கழுத்தில் சுமதான் இருந்தாலும் அவங்களுக்கு புண்ணியம் வரட்டும்னு நான் சுமக்கிறேன்னார். அப்புறமா சொல்கிறாரு, யார் பெரியவர் யார் சிறியவர்னா வயதில் பெரியவர்களோ பதவியில் பெரியவர்களோ பெரியவர்கள் கிடையாது. தனக்கென்று வாழ்கிறவர்கள் சிறியவர்கள், பிறருக்கென்று வாழ்கிறவர்கள் பெரியவர்கள். ஆகையினால் இது எனக்கு சுமையாக இருந்தாலும் அவர்கள் 5000 பேர் பார்க்கிறார்கள், அவர்களுக்கு புண்ணியம் வரட்டும் என்று நான் சுமக்கிறேன்னார். நான் இதை பம்பாயில் பேசும்போது சுக்கி சிவன் ஐயா சொன்னாங்க, நான் ருத்ராட்சம் அணியிறது நல்லதுன்னு தெரியும், ஆனால் பார்த்தாலே புண்ணியம்ங்கிறது இன்றைக்கி நீங்கள் சொல்லி தான் எனக்கு தெரியும் அப்படின்னார். வாரியார் சுவாமி வாழ்க்கையில் இது நடந்தது. ஒரு காலத்தில் திருநெல்வேலியில் சுவாமி தினப்படி 1 மணி நேரம் பூஜை பண்ணுவாங்க. முருகனை வழிபடாமல் இருந்ததே அல்ல. அவங்க உண்ணாமல் இருப்பார்கள், உறங்காமல் இருப்பார்கள், ஆனால் முருகப்பெருமானை எண்ணாமல் இருந்த நேரமும் கிடையாது. அவங்க ஒரு வீட்டில் வாரியார் வர்றாருன்னு அவங்க நிறைய பேருக்கு சொல்லிட்டாங்க, வாரியார் எங்கள் வீட்டுக்கு வராரு வராருன்னு. எல்லாரும் பூஜைக்கு பாலுக்கு அபிஷேகம், இளநீர், இப்படி நிறைய அபிஷேக பொருள்லாம் கொண்டு வந்தாங்க. அன்றைக்கி சுவாமி 8 மணிக்கு ஆரம்பித்த பூஜை 11 மணிக்கு தான் முடிஞ்சது. அவ்வளோ அபிஷேகம். சாமி கை ஓஞ்சே போச்சான் அபிஷேகம் பண்ணி. பிற்பாடு நேராக சாப்பாடு போட்டாங்க. சுவாமிக்கு மட்டும் டேபிள் சேர் போட்டு வாழை இலை போட்டு நாங்கெல்லாம் கீழே உட்காந்துருக்கோம். சுவாமிக்கு தலைவாழையில் போட்டாங்க. அன்னம்னா சோறு பத்து அன்னம் வச்சாங்க, பருப்பு போட்டாங்க, நெய் போட்டாங்க. பக்கத்தில் தஞ்சாவூர்லேருந்து ராஜேந்திரன் மிருதங்க தான். ராஜேந்திரா உனக்கு என்னப்பா தோணுதுன்னு கேட்டார் சாமி. சாமி ஐயர் வீட்டில் வெறும் காப்பி, டிஃபன் இல்லை, வெறும் சிறுகுடலும் பெருங்குடலும் சண்டை போடுது சாமி, சாப்பிடுங்கன்னார். இல்லைப்பா, இந்த அன்னம் கோபுரம் மாதிரி இருக்குது, பருப்பு தங்க கலசம் மாதிரி இருக்குது, ஐயர் நெய் விட்டுனே போனால் கும்பாபிஷேகம் பண்ண மாதிரி இருக்குப்பாங்கிற. சாதம் கோபுரம் மாதிரி இருக்கான், பருப்பு தங்க கலசம் மாதிரி இருக்குது, ஐயர் நெய் விட்டால் கும்பாபிஷேகம் பண்ண மாதிரி இருக்குப்பா. சாமி உங்களுக்கு எப்போ பாரு எல்லாம் கடவுளையே நினச்சிட்டு இருக்கிறீங்க சாமின்னார் அவர். இது மாதிரி அந்த எண்ணம் பாருங்க, அவங்களுக்கு சாப்பிடும்போது கூட எல்லாமே இறை சிந்தனையோடு இருக்கிறாங்க. ஜீவக சிந்தாமணி என்று ஒரு நூல், அதில் ஜீவகன் நடந்து போகிறான். அங்குள்ள பெண்கள் எல்லாம் தாமரை கண்ணால் நோக்கினார்னு ஜீவக சிந்தாமணி. பெண்கள் கண்களை தாமரை கண்ணுன்னு சொல்ல மாட்டாங்க, குவளை மலர், மீன் விழி, மான் விழின்னு சொல்லுவாங்க. தாமரை கண்ணான்னு பெருமாளுக்கு பேர். ஆனால் இங்கே வந்து இவர் தாமரை கண்ணால் என்னையா உங்கள் ஜீவக கொளுத்துங்கய்யா, தாமரை பெண் கண்ணை பார்த்து தாமரை கண்ணுங்கிறாரு. அப்போ கண்ணதாசன் ஐயா அந்த நிகழ்ச்சியில் இருந்தார், அதுக்காகவே இதை சொல்கிறார் அவர். வாழைப்பழத்தை உரிச்சு சாப்பிடணும், தமிழை பிரித்து படிக்கணுமா, தாமரை கண்ணுன்னு எடுத்துக்கூடாது. தாம் அரை கண்ணால் நோக்கினர். பெண்கள்லாம் அந்த காலத்தில் நேராக பார்க்க மாட்டாங்களாம், வளையல் திருத்தி கொண்டே அரை கண்ணால் பார்ப்பாங்களாம். அதை தாமரை கண்ணு, அங்கே உள்ள பெண்கள் எல்லாம் தாமரை கண்ணால் நோக்கினார்கள் என்றால் தாமரைன்னு எடுத்துக்கோ, தாம் அரை கண்ணால் நோக்கினார், நேராக பார்க்க மாட்டான். யான் நோக்குங்கால் நிலம் நோக்கும், நோக்காக்கால் தான் நோக்கி மெல்ல நகும்னார் வள்ளுவர். பெண்கள் நேராக பார்க்க மாட்டாங்க. பார்க்காத போது அப்படி வயலை வளையல திருத்துற மாதிரி புருஷனை பார்ப்பாங்களாம். அந்த காலத்துலலாம் கணவனை பார்க்கணும்னு ஆசை, அப்போல்லாம் இப்போ மாதிரி பார்க்குற வழக்கம் கிடையாது, வளையல் திருத்தினே பார்ப்பாங்களாம். அதனால் இப்படி வாரியார் சாமியுடைய தமிழ் நுட்பம், அவங்க எவ்வளவோ கருத்துக்கள் சொன்னார். திருப்போரூர் சந்நிதி முறை உயர்ந்த murugan பாடல்கள் எழுதியவர். அவர் ஒரு பாடல் பாடுகிறார்கள், இல்லறத்தான் அல்லேன். கல்யாணம் பண்ணிக்கிறவங்கள்லாம் இல்லறத்தார் கிடையாது. இல்லறத்தாருக்குன்னு 11 தர்மங்கள் இருக்குது, அதெல்லாம் இருந்தால் தான் இல்லறத்தார். இயற்கை துறவி அல்லேன். இப்போ செயற்கை துறவி நிறைய ஆயிடுறான், ஊரெல்லாம் கடம்பட்டு சாமியாராக போயிடுறான், கொலை பண்ணிட்டு சாமியாராக போகிறான், அவன்லாம் செயற்கை துறவி. அதனால் இயற்கையிலேயே பந்தத்திலேருந்து விடுபடுவது இயற்கை துறவி அல்லேன். சொல்லறத்து ஞானியும் அல்லேன். murugan முத்தி அடையிறதுக்கு இப்போ இத்தனை இருக்குது. நல்ல இல்லறத்தானும் முத்தி அடையலாம், ஞானியாக இருந்தாலும் முத்தி அடையலாம், துறவியாக இருந்தாலும் முத்தி அடையலாம். ஆனால் நான் எதுவுமே இல்லை. உயர்ந்த திருப்போரூரா என்றே நான் ஈடேறுவேன்னு அவர் ஏக்கப்படுறாங்க. வாரியார் சுவாமி இந்த பாடலுக்கு ஒரு அவங்க சொல்கிற அந்த விளக்கம் எல்லாம் உண்மை. நான் இல்லறத்தானும் இல்லை, இயற்கை துறவியும் அல்ல, சொல்லறத்து ஞானியும் அல்லேன். அவங்க என்ன சொல்கிறாங்க, உயர்ந்த திருப்போரூரா என்றே நான் ஈடேறுவேன்னாரு. அந்த என்றை தூக்கி அங்கே முன்னாடி போட்டு சொல்கிறாரு, எதுவுமே இல்லை என்றாலும் உயர்ந்த திருப்போரூரா என்றே நான் ஈடேறுவேன். நான் எதுவுமே இல்லை, ஆனால் முருகா முருகான்னு சொன்னாலே கடத்தேறலாம். உயர்ந்த திருப்போரூரா என்றே ஈடேறுவேன்னு சுவாமி கேட்டாங்க. வாரியார் சாமி உயர்ந்த திருப்போரூரா என்றே நான் ஈடேறுவேன்கிறார். வேற ஒன்றும் பண்ண வேண்டாம், சுவாமி பகவான் நாமாவை சொல்லுங்க. இந்த இதில் பக்தியே முத்திக்கு வழின்பார். பக்தின்னா அன்புன்னு அர்த்தம். சென்னையிலே தங்கசாலை வழியாக போயிருந்தால் அதுவே பாதிக்கு மேலே திருவொற்றியூர் ரோடு. பாண்டிச்சேரியில் போனீங்கன்னா நேரு ரோடு, அதுக்கு மேலே அதுவே காமராஜர் ரோடு. மதுரையில் தெற்காவணி மூல வீதி வழியாக போனால் அதுக்கப்புறம் அதுவே வெங்கல கடத்தர். ஒரு தெருவுலேருந்து ஒரு தெருவுக்கு போகும். அப்படி பக்திங்கிற மார்க்கத்தில் போய்கொண்டே இருந்தால் அதுவே முத்திக்கு வழி. ஆனால் வாரியார் பஞ்சு, நம்ம வீட்டில் ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு கூட வருவானா, அவனே மச்சினன் ஆயிடுவானா. தங்கச்சியை பார்த்து காதல் பண்ணான்னா ஃப்ரெண்டு மச்சினன் ஆயிடுவானா. அதுபோல் பக்திங்கிற மார்க்கத்தில் முத்தி அடைஞ்சிடலாங்கிறதுக்கு வாரியார் சாமியோட பஞ்சு இந்த இது. அப்படி அவங்க நிறைய
வாரியார் சுவாமிகளோட நகைச்சுவை உணர்வு சார்ந்த விஷயங்கள் நிறையவே பேசுவார் இல்லையா?
அவங்க
ரொம்பவே அதை கேட்கறதுக்கே ஒரு மக்கள் கூட்டமே கூடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அவருடைய நகைச்சுவை உணர்வு பத்தி சொல்லுங்க.
ஒரு நீங்கள் ஒரு நிமிஷம் அப்படி ஏமாந்தீங்கன்னா ஒரு நகைச்சுவை போயிடும். வேகம் குற்றால அருவி மாதிரி பேசுவார்கள். அவங்க நகைச்சுவைக்கு பஞ்சமே இருக்காது. ஒரு கூட்டம் நடக்குது நம்ம திருநெல்வேலியில், பெரிய கூட்டம். இந்த கடைக்குட்டியாக இருக்கிறவங்களுக்குலாம் ஞானம் அதிகம்னுவார். murugan கடைக்குட்டி, காந்தி கடைக்குட்டி, தாகூர் கடைக்குட்டி. கடைக்குட்டியாக இருக்கிறவங்களுக்கு அப்பா அம்மாவுடைய தபசு ஞானமும் அதிகம் இருக்கிறதுனால அறிவாளியாக இருப்பாங்க. சாமி கூட்டத்தில் பார்த்து கேட்குறாங்க, இங்கே யாரெல்லாம் கடைக்குட்டி கை தூக்குங்கன்னு. ஒரு சின்ன பையன் 2 வயசு இல்லை 3 வயசாக இருக்கும், அவனும் கடை தூக்குறான். வாரியார் கூப்பிட்டார், இங்கே வா, நீ கடைக்குட்டியா உங்கள் வீட்டில்? ஆமாம், நான் தான் கடைக்குட்டி. நீயே முடிவு பண்ணிட்டியே, இதை உங்கள் அப்பா அம்மா இல்லை முடிவு பண்ணணும். அவனே இவ்வளோண்டு இருக்கிறான், அவனே கடைக்குட்டின்னு முடிவு பண்ணிட்டானேன்னு சாமி உடனடியாக சொல்கிறார். சேலத்தில் ஒரு முறை ரயில் நிலையத்தில் இருக்கிறாரு. தினம் மாலை நேரம் வந்து நம்ம தமிழிலே காலை கடன் மாலை கடன் என்று ஒரு ஒன்று, வடமொழியிலே சந்தியாவந்தனம் என்று செய்வார்கள். சம் என்றால் நன்றாக, தியா என்றால் தியானிப்பது, நன்றாக தியானிப்பது சந்தியாவந்தனம்னு பேர். தமிழில் அப்படி சொல்லலை. காலை கடன் மாலை கடன். கடன்னா நம்ம திருப்பி கொடுக்கணும். கடன் கொடுக்கலன்னா கடன் பட்டார் நெஞ்சம்போல் கலங்கினான் இலங்கை வேந்தன். கடன் இருக்கக்கூடாது. கடன் வாங்கினா திருப்பி கொடுக்கணும். நம்ம பெரியவங்க காலை கடன் மாலை கடன். இப்போ காலை கடன் ஆச்சா இப்போ தான் போயிட்டு வந்தேங்கிறான். சரீர தர்மமாக காலை கடன். கடவுளை வணங்குவது காலை கடன், மாலையில் வணங்குறது மாலை கடன்னு பேர். கடவுளை நம்ம நினைக்கணும். மாலை நேரம் சுவாமி தினம் அனுஷ்டானம் பண்ணுவாங்க. ரயில் நிலையத்திலே திருநீர் பூசுகிறா. அங்கே இருக்கிற மாணவர்களை ஏன் சாமி இதை வெள்ளை அடிச்சுக்கிறேன்னு கேட்டான். அவன் திருநீர் பூசிக்கிறேன்னு கேட்கல, ஏன் வெள்ளை அடிச்சுக்கிறேங்கிறான். அப்பா குடியிருக்கிற வீட்டுக்கு வெள்ளை அடிப்பாங்க, இங்கே அறிவு குடியிருக்கு, நான் வெள்ளை அடிச்சுக்கிறேன்னாரு. அப்புறமா அந்த பையன் சொன்னான், அப்போ நான் அடிச்சுக்கலைன்னா அறிவு இல்லைன்னு ஆகிடுமே, திருநீர் கொடுன்னு அவனும் வாங்கி பூசிக்கினான். அப்படி அந்த யார் எதிர்கேள்வி கேட்டாலும் மனம் நோகாமல் அவங்களுக்கு இது நம்ம மாதிரி சொல்கிறோம். இந்த உலகங்கள் தானாக இயங்காது.
கார் தானாக ஓடுமா? டிரைவர் தான் ஓட்டுவார். அப்போ டிரைவர் அவர் ஓட்டுவார், அவர் இஷ்டத்துக்கு ஓடுவார், முதலாளி சொல்கிற மாதிரி தான் ஓட்டுவார். அதுபோல் உடம்பை உயிர் இயக்குகிறது, உயிரை இறைவன் இயக்குகிறார். நம்ம வீட்டில் அப்போல்லாம் வண்டி மாடு இருக்கும். மாட்டுக்கு அறிவு உண்டு, வண்டிக்கு அறிவு கிடையாது. ஆனால் மாட்டுக்கு உடையவன் வண்டியையும் மாட்டையும் ஒன்றா சேர்ப்பான். அதுபோல் இந்த ஜீவாத்மாவை இந்த உடம்புக்குள்ளே வைத்து அந்த வண்டிக்காரன் வண்டி உள்ளவே இருப்பான். அதுபோல் இறைவன் நம்ம உள்ளே உட்காந்து பிராணவாயு என்ற மூலாங்கு எப்போ அழுத்து விடுவான்னு மாட்டுக்கும் தெரியாது, அவனுக்கு தெரியாது, இறைவனுக்கு தான் தெரியும். அப்படி இப்போ சின்ன சின்ன உதாரணங்களில் பெரிய விஷயங்களை சொல்லுவார். அப்புறமா நம்ம உலகத்தில் நாம் இருக்கணும், உலகம் நம்மகிட்ட இருக்கக்கூடாது. குடும்பத்தில் நாம் இருக்கணும், குடும்பம் நம்மகிட்ட இருக்கக்கூடாது. இதை எப்படி விளக்குறது? 18Bயில் ஏறினா தேனாம்பேட்டை போகலாம், 18B நம்ம பேரில் ஏறினா கிருஷ்ணாம்பேட்டை. கிருஷ்ணாம்பேட்டைங்கிறது புதைக்கிற இடம். பெரிய விஷயங்களை எல்லாம் ரொம்ப சீக்கிரமாக சொல்லுவாங்க. ஒரு பொண்ணு கேட்குறாங்க, ஏன் சுவாமி நாயன்மார்களுக்கு அருள் கிடைக்குது, ஆழ்வார்களுக்கெல்லாம் கிடைக்குது, எத்தனையோ பேர் பார்க்குறாங்க, நமக்கு ஏன் கிடைக்கல? கடவுள் மேலே குற்றமா, நம்ம பேரில் குற்றமா? கடவுள் ஒன்று போல அருள் செய்வார், யாருக்கும் பாரபட்சம் இல்லாதவன், தனக்கு உமையிலுங்கிறவன், வேண்டுதல் வேண்டாமை இல்லாதவன். இவங்க வேண்டிய வேண்டுவன் நமக்கு தான் இருக்கும். கடவுளை பொறுத்தவரை எல்லாம் ஒன்று. ஏன் கிடைக்கிறார்? அப்போ சாமி சொல்கிறாங்க, ராயலசீமான் கொடிய பகுதி, 12 வருஷமாக மழை இல்லை. 10 வயசு பையனுக்கு மழை தெரியாது, மழைன்னா எப்படின்னே தெரியாமல் போயிடும்.
Kirubananda Variyar வந்து நீங்க சொல்லியிருந்தீங்க, அதாவது இறைவன் ஏன் எனக்கு மட்டும் நல்ல விஷயங்கள் பண்ணல அப்படின்னு சொல்லி ஒரு பக்தை கேட்குறாங்க, அதுக்கு ஒரு பதில் சொல்லியிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்க ஐயா, அதை பத்தி சொல்லுங்க.
அவங்க சொல்கிறாங்க, நாம் எல்லாரும் ஆண்டவனுக்கு குழந்தைங்க, ஆழ்வார்களும் நாயன்மார்களும் பெற்ற அருளை நாங்கள் ஏன் பெறவில்லை? எது ஞானசம்பந்தருடைய அப்பாவே கேட்குற, அப்பா உனக்கு அருள் செய்த சிவபெருமான் எனக்கு காட்சி கொடுக்கலையே, உனக்கு காட்சி கொடுத்தாரு எனக்கு காட்சி. அப்பா நீ இப்போ தான் பூஜை பண்ணுற, நான் பலகாலம் போன ஜென்மால பூஜை பண்ணேன். அந்த முதல் பாட்டிலே சொல்கிறார், தோடுடைய செவியன் விடையேறி தூவன் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசி என் உள்ளம் கவர் கள்வன் ஏடுடைய மலரால், ஏடுன்னா இதழ்கள் கூடிய மலர்களால், ஏடுடைய மலரால் முன்னை நாள் பணிந்தேத்த அருள் செய்த பீடுடைய பிரமாபுரம். நீ இப்போ தான் பூஜை பண்ணுற பூ எடுத்து, நான் பல ஜென்மாவாக பூஜை பண்ணேன், அதனால் இந்த பொருள். இதை தியாகராஜ சுவாமி கூட சொல்லுவார், தொழினே சேச்சின பூஜா பலமும்னுவார். எடுத்த உடனே எல்லாருக்கும் பல ஜென்மால நம்ம செய்த புண்ணியத்துடைய குவியலாகத்தான் இருக்குது. வாரியார் கூட அப்படிதான், ஒரு ஜென்மால இது படித்து செய்யக்கூடியதல்ல, பல ஜென்மாவாக அவங்கள முருக பக்தி இருந்து இங்கே நமக்கு திரண்டு வந்து இப்போ அருள் பண்ணுறாங்க. ஆகையினால இது எப்பயும் ஒரு இதில் பூஜை பண்ண, மலர் எடுத்து பூஜை பண்ணணும். அப்போ நாம் இப்போ மலர் எடுத்து பூஜை பண்ணி உடனடியாக கிடைக்குமா? எதுவாக இருந்தாலும் உடனே விதை போட்டால் பலன் கிடைக்குமா? நெல் போட்டால் ஒரு 3 மாதம் காத்துன்னு இருக்கணும், தேங்காய் போட்டால் 6 வருஷம் காத்துன்னு இருக்கணும். அதுபோல் இறைவன் ஏன் அருள் பண்ணவில்லை என்பதற்கு அற்புதமான உதாரணம் சொல்கிறார். ராயலசீமான ஒரு பகுதியை ஆந்திராவில் 12 வருஷம் மழை இல்லை. 5 வயசு குழந்தைக்கு மழைன்னா என்னன்னு தெரியாது. வானத்தில் தண்ணி ஊற்றுவாங்களா? யார் தண்ணி ஊற்றுவாங்க? எப்படி வரும்? ஒன்றும் தெரியாது. அப்போ திடீர்னு யாரோ மகான் வர அந்த ஊரில் மழை கொட்டுது. நல்லார் ஒருவர் பொருட்டு பெய்யும் மழை என்பார். அதுபோல் யாரோ ஒரு ஞானி வந்து மழை கொட்டுது. அப்போல்லாம் கிராமங்களில் முற்றம்னு, இப்போ தான் அடுக்கு வீடு, அப்போல்லாம் முற்றம் சொல்லுவாங்க. கூடல் வாய் இருக்கும், கூடல் வாயில் தண்ணி விழுது. அங்கே வயசான பாட்டி 75 வயசு, கயிறு கட்டில் படுத்துன்னு இருக்குது. பசங்க கேரம் போர்டு செஸ்ஸு பேரம்பேத்தி விளையாடுறாங்க. கண்ணா அம்மா அப்பா 10 மைலில் போய் தண்ணி கொண்டு வராங்க. யாரோ மகான் வந்து மழை பெய்யுது, கூடல் வாயில தண்ணி வீணாக போகுதுப்பா, உள்ள பெரிய பெரிய பானை இருக்குது, அதை எடுத்து நீரின்றி அமையாது உலகு. இந்த பசங்க போப்பாட்டி, இந்த காலத்து பசங்க வேலை சொன்னால் இந்த போப்பாட்டின்னு, கண்ணா நவராத்திரி உனக்கு பட்டுப்பாவாடை வாங்கி கொடுக்க சொல்கிறேன், முத்து மாலை வாங்கி தரேன், நச்சரிக்குது கிழவி. சரி இதனால் இந்த பாட்டி ரொம்ப விளையாட விட மாட்டேன்னு சொல்லி 4 பசங்க உள்ளே போய் பெரிய பெரிய பானை தண்ணி விழுற இடத்துல வைங்கப்பான்னாங்க. உள்ளே போய் எடுத்துன்னு வந்து பெரிய பெரிய பானை எடுத்துன்னு வந்து 4 மூலையிலையும் தண்ணி வச்சுட்டாங்க. 2.5 மணி நேரம் நல்ல மழை, தண்ணி ஒழுங்கு பண்ணலான்னு அந்த கிழவி வந்து பார்த்தா பானையில் சொட்டு தண்ணி இல்லை, பானை ஓட்டையும் இல்லை, உள்ளே கவிழ்த்து வச்ச பானையை கவிழ்த்தே வச்சுட்டாங்க, நிமித்தி இல்லை வைக்கணும். அதுபோல் ஞானிகள் ஆழ்வார்கள் எல்லாம் தங்கள் உள்ளத்தை விரித்து வைத்தார்கள். ஆண்டவனுடைய அருள் வீழ்ச்சி விழுந்தது. நாம் உள்ளத்தை கவிழ்த்து வச்சணுமா, நான் நல்லா இருக்கணும், என் குடும்பம் நல்லா இருக்கணும், என் ஜாதி நல்லா இருக்கணும், என் சமயம் நல்லா இருக்கணும், என் கடவுள் தான் உயர்ந்த, அப்படி உள்ளத்தை கவிழ்த்து வச்சுக்கணுமா. தண்ணி விழுது ஆனால் உள்ள போல. அதுபோல் நம்ம இன்று முறை சர்வோஜனா சுகினோபவந்து, நாடொன்றும் வாழ கேடொன்றும் இல்லை. அதுபோல் நம்மளோட உள்ளத்தை விரித்து வச்சுக்கணும். முன்னெல்லாம் பாய்மர கப்பல்னு இருக்கும். பாய்மரம் சுருட்டி இருந்ததுன்னா ஒரு 13 இருந்தது, 7 இது பாய்மரம் விரிச்சது, கடலில் போகுது. இந்த சுருட்டி இருக்கலாம் கடவுளுக்கு கண்ணு இல்லை, காற்று பாரு அதெல்லாம் போகுது, நான் மட்டும் இப்படியே இருக்கிறேன், அதெல்லாம் தன்னோட உள்ளத்தை விரித்து வச்சு தான் போகுது. இதெல்லாம் சுருட்டி வச்சிருக்கிற காற்று வந்தும் போகலை, எல்லாம் கடலில் இருக்குது. நாமெல்லாம் இப்படி சுருட்டிய உள்ளத்தில் இருக்கக்கூடாது, பறந்து விரிந்த உள்ளம் இருக்கணும்னு வாரியார் சொல்லுவார். சின்ன உதாரணம். ஆனால் நம்ம உள்ளம் நம்ம ஜன்னலை மூடி வச்சுட்டு வெளிச்சம் பண்ணுறங்கிற கதை, நாம் பறந்து விரிந்த உள்ளமாக இருக்கணும். அந்த ஒரு எண்ணத்தெல்லாம் சின்ன சின்ன உதாரணங்களில் பெரிய விஷயங்களை சொல்லுவார். வாரியார் சுவாமி பிரசங்கத்தை 5 வயது குழந்தை முதல் 90 வயசு வரை இருப்பாங்க. படித்தவனும் கேட்பான், பாமரனும் கேட்பான். திருச்சியில் 8 அணாக்கு டிக்கெட்டு போட்டு வரும். ஒரு ரிக்ஷாக்காரன் அவன் மனைவியை அனுப்புவான். ஏன்டா நீ சம்பாதிக்கிறதே ரிக்ஷா ஓட்டி சம்பாதிக்கிற, 50 பைசா கொடுத்து எதுக்குடா உன் பொண்டாட்டி அங்கே அனுப்புகிற? நீங்கள் வேற ஒன்று. வாரியார் பிரசங்கத்துக்கு போயிட்டு வந்தால் 6 மாதம் என்கிட்ட சண்டையே போட மாட்டான், என்கிட்ட ஒத்துமையாக இருக்கும். எட்டனா போனால் பரவாயில்ல, வாரியாருடைய பிரசங்கம் அப்படி மாற்றும் ஆட்கள். அவங்க உள்ளத்தில் 5-6 மாதத்துக்கு சண்டை போட மாட்டாளாம் ஒய்ஃப். அதே மாதிரி ஒரு அம்மா நளாயினி கதை சொல்லிட்டு கேட்டான். அடுத்த நாள் அந்த அம்மா வந்து பாத பூஜை பண்ணாங்களாம். அவருக்கு கூச்சமாக போயிடுச்சான். நீ வணங்குற அளவுக்கு நான் யோகியனா இல்லை அப்படின்னு சொல்லுவாளாம். நீ இன்னைக்கு ஒரு நாள் பூஜை பண்ணிக்கோ, வாரியார் இப்படி சொல்கிறார், கணவனுக்கு பாத பூஜை பண்ணால் இவ்வளோ நல்லது, நீங்கள் இப்படி வள்ளுன்னு விழுறீங்களே, சாமி சொன்னாரே, சரி இன்னைக்கு ஒரு நாள் பண்ணிக்கோ. நீங்கள் அம்மா அவர் சாமி கிட்ட வந்து சண்டை போடுறாராம், என்னங்க நீங்கள் என் மனைவி எனக்கு பாத பூஜை அந்த யோகிதை எனக்கு இல்லையே அப்படின்னாலாம். இல்லை, அப்படி வாரியார் வந்து எல்லாரையும் தங்கமாக மாற்றக்கூடியவர். அவங்களுடைய பேச்சு பல பேரை சைவமாக மாற்றிருக்கு. மலேசியாவில், இலங்கையில் பல இடங்களில் அவருடைய சொற்பொழிவு கேட்டு சைவமாகிய பலர் அதை கி. வா. ஜெகநாத இவருடைய பிரசங்கம் கேட்டு சைவமானவர்களே பல கோடி, அதற்காகவே அவரை கோயில் கட்டி கும்பிடலாம். புலால் உண்ணானை மறுத்தானை எல்லா உயிரும் தொழுங்கிறார் வள்ளுவர். ஆகையினால அப்படி சைவத்தை பரப்பினார்கள். இதில் மாறுபட்ட கருத்துடையவர்களும் வருவாங்க. சாமி பிரசங்கத்துக்கு நாஸ்திகர்களும் கேட்பாங்க, பிற மதத்தினரும் வருவாங்க, கிறிஸ்தவர்கள், முஸ்லீம்கள். ஏன்னா சுவாமியுடைய சுவை அப்படி. கற்றலின் கேட்டலே நன்று.
நாம் பல நூல்கள் படிக்கிறது, அதான் செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள்ளான் தலை. அதனால் பலரும் வாரியார் பிரசங்கத்தை கேட்பாங்க. இந்த இனத்தவர்கள் மதத்தவர்கள்னு கிடையாது, சமயம் கடந்த ஞானம். எம்ஆர் ராதா வந்து ஒரு நாள் குமுதத்தில் பேட்டி கேட்குறாங்க. அவர் வந்து வீட்டிலேயே சாமி கேட்டார், ஏங்க நீங்கள் வணங்குற முருகனுக்கு 6 முகம்ங்கிறாங்க, அது முகம் இப்படி இருக்குமா இப்படி இருக்குமா, அப்படி சுற்றி இருக்குதா இருந்தால் murugan எப்படி படுப்பார், அவருக்கு மூக்கு அடிபடுமே அப்படின்னார். சாமி அவருக்கு வேதம் புராணம் அதோ முகம் இதெல்லாம் சொல்லலை. சாமிக்கு 5 முகங்கள் இருக்குது, அதெல்லாம் இது இருக்குது, 6வது முகமாக அதோ முகம் தான் இப்படி இருக்குன்னு சொல்ல, அதெல்லாம் சொன்னால் புரியாது. ஏன்பா அங்கே ஒரு கல்யாணத்தில் பார்க்குறாங்க, பெரிய ஒரு கல்யாணம். அந்த பெண் அப்பாவை கூப்பிட்டார், இங்கே வாங்கன்னு. கேளப்பா, நீங்கள் படுத்து எத்தனை நாள் சாமி, பொண்ணுக்கு எப்போ கல்யாணம்னா 6 மாதமாக நான் தூங்குறதே இல்லை சாமின்னார். பாரியா, ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ணுறதுக்கு இவர் 6 மாதம் தூங்கலையா. நம்ம முருகப்பெருமானுக்கு அத்தனை பேரும் நம்ம குழந்தைங்க, நமக்கு எல்லாம் கல்யாணம் பண்ண வேண்டிய வேலை அவர் இல்லையா, அவர் எப்படி தூங்குவார்னு கேட்டார். இத்தனை கோடி மக்களையும் காப்பாற்றணும், ஒரு பெண்ணை பெற்றவருக்கே தூக்கம் வரலையே, சர்வ எல்லா உயிர்களுக்கும் தாயும் தந்தையுமாக murugan எப்போ தூங்குவார்னார். சாமி நீ என்னை ஏமாத்துற சாமி நீ இருந்தார் அவர் எம்ஆர் ராதா. நீ நல்லா பேசுகிற நீ, அதனால் என்னை ஏமாத்துற அப்படின்னாராம். அதுபோல் எந்த ஒரு விஷயங்களையும் நாசுக்காக சொல்லுவார். ஒன்றும் வேண்டாம். ஒருத்தர் காஞ்சிபுரத்தில் நிகழ்ச்சி கூப்பிடுறார், அந்த நிகழ்ச்சி வேறு நாள் ஒத்துண்டார். நீங்கள் எப்படியாவது வரணும் வரணும்னு சாமி சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் ஏப்பா கல்யாணம் ஆன பொண்ணையே கேட்குற, கல்யாணம் ஆகாத பொண்ணு கேளுப்பா, அது அந்த தேதி தான் வேற ஒருத்தர் நிச்சயமாயிடுச்சு. கல்யாணம் ஆன பொண்ணு போய் திரும்பதி கேட்டால் எப்படி முடியும்? கல்யாணம் ஆகாத பொண்ணு என்ன, வேறு தேதி இருக்கிறத வாங்கு, ஆன பொண்ணையே கேட்குறேங்கிற. இல்லை சாமி ஏதாவது ஒரு வழி பண்ணு, ஒரு பண்ணு. இது மாதிரி போகிறதுக்கு இது ஒரு வழி தான், வேறு வழினா குச்சி தான் போக முடியும், வீட்டுக்கு வெளியில் வரப்போ வழி ஒன்று தானே. அதே மாதிரி அவங்களுடைய நாகரிகம், அந்த நிகழ்ச்சிக்கு வர முடியலன்னு எழுத மாட்டாங்க வேறு நிகழ்ச்சி. அப்படி உங்கள் நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள முடியாமைக்கு நான் வருந்துகிறேன்னு. அந்த ஒரு பண்பாடு, எதையுமே நெகட்டிவாக சொல்லும்போது கூட யாரையும் காயப்படுத்தாமல் சொல்லுவாங்க. எந்த ஒரு விஷயத்தையும் மிகப்பெரிய வேதாந்த கருத்துக்களையும் எல்லாரும் எளிமையாக புரிஞ்சுக்கிறது வாரியார் சுவாமி. அந்த காலம் ஒரு பொற்காலம். நம்முடைய வாரியார் சுவாமியுடைய மிகுந்த அன்பு உடையவர் சின்னப்பா தேவர். ரொம்ப மருதமலை murugan பேரில் அவருக்கு ஈடுபாடு உண்டு. நிறைய திருச்செந்தூருக்கு மருதமலைக்கெல்லாம் படி கோயிலெலாம் கட்டினவர். அவருக்கு பேத்தி பிறந்துருச்சுன்னு வாரியார் சுவாமிகிட்ட, இந்த முருகனுக்கு நன்றியே இல்லை சாமி, நான் எவ்வளோ திருப்பணி பண்ணியிருக்கிறேன், நான் பேரனை கேட்டால் பேத்தியை கொடுத்துட்டாராம். வாரியார் சாமி முதுகில் வச்சார். ஐயா பேரன் பிறந்தா என்ன பேத்தி பிறந்தா என்ன, ஆணும் பெண்ணும் சமம்னு சொல்கிறாங்க. பெண்ணின் பெருந்தக்க யாவுலங்கிறார் வள்ளுவர். பெண்மையோட பெருமை என்னடா இருக்குன்னு கேட்குறாரு. பெண் குழந்தை பிறந்தா மகாலட்சுமி பிறந்தா மாதிரியா, ஏன் எதுக்குற, பெண்ணு உயர்ந்தது அப்படின்னார். அதுக்கப்புறம் அவர் சொல்கிறாங்க, ஆண் பெண் உயர்வு பார்க்கக்கூடாது, ரெண்டு பேரும் சமம் தான். ஒப்புடைய மாதரும் ஒன்பொருளும் நீங்கிறார் அப்பர் சுவாமி. ஒப்புடைய மாதர். ஆனால் வள்ளுவர் பெண்ணின் பெருந்தக்க யாவுல, பெண்மையோட பெருசு என்னன்னு கேட்டார். மாதராய் பிறந்திட மாதவம் செய்திடல் வேணும்னார். அப்படி இருக்கும்போது நீ பெண்மை எப்படி தவறாக சொல்லலாம்? ம.பொ.சி ஐயா வாரியார் சாமி சொன்னதை ரசித்து சொல்கிறாங்க. நான் பல இடங்களில் வாரியார் சாமி சொன்னதை சொல்கிறேன். காவல் தானே பாவையர் கழகு, பெண்கள்லாம் காவலில் இருக்கணுங்கிறார். ஆனால் இந்த பெண்கள்லாம் இப்போ சொல்கிறாங்க, நான் மட்டும் ஏன் லேட்டாக வரக்கூடாது எல்லாம் வரும். நான் வங்கியில் வேலை பார்த்தேன், பணம் போச்சுன்னா எஸ்கார்ட் போகும், கத்திரிக்காய் கூடைக்கு எஸ்கார்ட் தேவையில்லை. வாரியார் சாமி சொல்லுவாராம், இந்த பித்தளை பாத்திரம், பிளாஸ்டிக் மக்கள்லாம் வாசலில் இருக்கும். பித்தளை பாத்திரம் வந்து சமையல் ரூமில் இருக்கும், வெள்ளி பாத்திரம் அலமாரியில் இருக்கும், தங்க பாத்திரம் இரும்பு பீரோவில் இருக்கும். அது இருக்க வேண்டிய இடத்துல பெண்கள் எல்லாம் தங்கம் போன்றவர்கள், ஆண்கள்லாம் இரும்பு போன்றவர்கள். இரும்பு பீரோ தங்கம் இருக்கிறதுனால தங்கத்துக்கு தாழ்வான்னு கேட்கிறார். அதுபோல் காவலில் இருக்கிறதுனால தாழ்வு கிடையாது. அதனால ஔவையார் காவல் தானே பாவையர்க்கு அழகுன்னாங்க. உயர்ந்த பொருள் காவலில் இருக்கணுங்கிறது. ஆகையினால பெண்மையை போற்றாமறியா பேத்தி பிறந்தா மகாலட்சுமி பிறந்தது போலன்னு வாரியார் சாமி இவ்வளவு தத்துவங்களை சொன்னார். இன்னும் வாரியார் சாமியை வந்து மகாபாரதம் போன்றது. கீவா ஜெகநாதர் எழுதுறார், தன் வரலாற்று வாரியாருக்கு வரலாறுகளை எழுதுறார். உண்மையான வரலாறு இது இன்னும் வரவில்லை. உண்மையான வரலாறு வேண்டும் என்றால் விநாயகர் வந்து எழுதணுமா, வியாசர் வந்து சொல்லணுமா. அப்படிப்பட்ட ஒரு வரலாறு வாரியார் சுவாமி இது.
இந்த நேரத்துக்கும் உங்களுடைய நேர்காணலுக்கும் ரொம்பவே நன்றி.
மீண்டும் இந்த ibc bakthi நிகழ்ச்சியிலே கலந்து கொண்ட அன்பர்களுக்கும் தமிழ் நெஞ்சங்களுக்கெல்லாம் என்னுடைய நன்றி கலந்த வணக்கங்கள். வாரியார் சாமியை பற்றி நாம் தொடர்ந்து பேசுவோம். அவர் எத்தனையோ நல்ல கருத்துக்களை மக்களுக்கு சொல்லி இருக்கிறார்கள். வாழ்வாங்கு வாழ்பவன் வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும் என்பது போல அப்படி தெய்வமாக இருக்கிறவர்கள் அவர்கள். அவர்கள் கருத்துக்களை மீண்டும் நாம் நினைவு கூறுவோம். நன்றி, வணக்கம்.